ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பண்ண போகிறது மிளகாய் பஜ்ஜி. நாம் எப்போ பண்ணுற மிளகாய் பஜ்ஜி மாதிரி தான் அதே மாவு கடலை மாவெல்லாம் போட்டு பண்ண போகிறோம். அது ஆனால் இதில் வந்து இன்னும் சில பொருட்கள் ஆட் பண்ணுறதால இன்னும் சுவை கூடங்க, செம்ம டேஸ்ட். ஆனால் நீங்கள் பண்ணி பாருங்களேன், உங்கள் வீட்டில் எப்போவுமே இதை மட்டும்தான் கேட்பாங்க. இப்போ இது செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பஜ்ஜி மிளகாய் இருக்கும்ல, அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியால் கழுவிட்டு கொஞ்சம் ஈரம் இல்லாமல் பார்த்துட்டு இதை வந்து கத்தியால் கீறி உள்ளே இருக்கிற நரம்புங்க எல்லாமே அதோடு அந்த விதைங்க எல்லாத்தையும் எடுத்துருங்க. சில டைம் வந்து அது கசப்பாகவும் இருக்கும், கொஞ்சம் காரமாகவும் இருக்கும். அதனால் இதை எடுத்துருங்க. அதுவும் இல்லாமல் அந்த பஜ்ஜி பண்ணும்போது அந்த மாவு அதோடையும் உள்ளே கொஞ்சம் போனால் தான் அந்த டேஸ்ட் வரும். அதனால தான் இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற நரம்புங்கள்லாம் எடுத்துடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு என்னென்னா, ஒரு பவுலில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கடலை மாவு சேர்த்துக்கணும். எதுக்குன்னா இது ஒரு டிப்பு மாதிரியே எடுத்துக்கோங்க. ஏன்னா டைரெக்டாக நீங்கள் மாவு போட்டு தண்ணி போட்டு கலக்குனீங்கன்னா கீழே மட்டும் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மாவு சேர்க்கறது. இது மட்டும் இல்லை, எந்த மாவாக இருந்தாலும் சரி. இதில் வந்து இப்போ ஒரு கப்பு கடலை மாவு போட்டிருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. இது வந்து பஜ்ஜி கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும் மேலே, அதனால தான் இதை சேர்க்கறது. இதை ஆட் பண்ணிட்ட அப்புறம் ஓமம்னு சொல்லி உங்களுக்கு கிடைக்கும், அந்த சீட்ஸ் அந்த விதைங்க வந்து கொஞ்சம் நசுக்கின மாதிரி நீங்கள் போடுங்க. இது வந்து ஜீரணத்துக்கும் அதே சமயத்தில் வந்து நல்ல ஸ்மெல்லு இருக்கும் நீங்கள் அந்த வறுக்கும் போது, அதையும் சேர்த்துக்கோங்க. இதோட வந்து இப்போது சோடா மாவும் சேர்த்துக்கோங்க. இது வந்து பஜ்ஜி பொங்கி வர்றதுக்காக தான் அது போடுறது. இதோட நீங்கள் சிவப்பு மிளகாத்தூள் இருக்குல்ல, அதை சேர்த்துக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் தான் இது. இது என்னென்னா பஜ்ஜி மாவுக்கு வந்து கொஞ்சம் காரம் இருக்குன்றதுக்காக தான் இதை சேர்த்துருக்கேன். இதை டேஸ்ட் பண்ணி இதை பண்ணிட்ட அப்புறமா அந்த டேஸ்ட் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ அரை டீஸ்பூன் உப்பு, அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் அதை கலக்கிடுங்க. ஏன்னா வந்து கட்டி கட்டியாக ரொம்ப தண்ணி ஊற்றி சேர்த்துட்டிங்கன்னா நடுவில் கட்டி கட்டியாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் கலக்கிடுங்க. பெட்டர் எப்போவுமே வந்து இந்த மாதிரி விஸ்கு இருக்கும்ல, இதில் பண்ணுங்க. அப்போ வந்து உங்களுக்கு கட்டின்றது வராமல் இருக்கும் ஸ்பூனில் பண்ணுறதை விட. அதனால் இதில் பண்ணிவிட்டு கொஞ்சம் கட்டியாக வரும்போது திருப்பி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அந்த பஜ்ஜி பதத்துக்கு வர மாதிரி நீங்கள் வந்து கலக்கிடுங்க. ஏன்னா இது மிளகா பஜ்ஜின்றதால மேலே வந்து உங்களுக்கு கொஞ்சம் அப்படியே வழுவழுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால் ஒட்டாது. ஸோ இதில் வந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை பார்த்து அந்த பஜ்ஜி பதத்துக்கு நீங்கள் பண்ணணும். பாருங்கள், இப்போ இந்த பதத்துக்கு இருந்தால் போதும்.
நீங்கள் எண்ணெயை காய வச்சுக்கோங்க. இதில் வந்து பச்சை வேர்க்கடலை வந்து வறுத்துக்கணும். இது வந்து மிதமான சூடில் தான் வறுத்து எடுக்கணும். ஏன்னா ரொம்ப அப்படியே நல்லா காஞ்சிட்டு அப்புறம் அது போட்டிங்கன்னா மேலே மட்டும் கருகிடும், கசப்பாக இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் வந்து மிதமான சூட்டில் வந்து இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் வேணும்னா இப்படி பண்ண முடியலன்னா நீங்கள் சாதாரண வறுத்த வேர்க்கடலையே இருக்கும்ல, அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து டேஸ்ட் தரும். இந்த நிறம் மாறும் பாருங்கள். இந்த டைமில் தான் இதை வந்து எடுத்துடணும். இதை எடுத்துகிட்டு பக்கமாக வச்சுருங்க. எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போது மிளகாவை நம்ம நடுவில் கீறிட்டு பண்ணோம்ல, இந்த மிளகாவை எடுத்துகிட்டு மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு உள்ளேயும் மாவு போகிற அளவுக்கு நீங்கள் டிப் பண்ணிவிட்டு, நீங்கள் இல்லைன்னா விரலால் அப்படி தடவி விடுங்க உள்ளே. அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த சூடான எண்ணெயில் நீங்கள் வறுத்துடுங்க. இப்போ வந்து இந்த நல்ல சூடாக இருக்கணும். எல்லாமே போட்டுட்ட அப்புறமா நீங்கள் மிதமான சூடில் அதை கொஞ்ச நேரம் வேக வைங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து உள்ள மாவெல்லாம் வந்து உங்களுக்கு குக் ஆகாது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலே கிறிஸ்பியாகவும் இருக்கும், உள்ளேயும் நல்லா குக் ஆகும். இப்போ வந்து நான் போட்டிருக்கிறது வந்து ஒரு 4 தான் போட்டிருக்கேன் இந்த எண்ணெய்க்கு. ஏன்னா நிறைய போட்டிங்கன்னா எண்ணெய் நிறைய இழுக்கும். அதனால் நீங்கள் இந்த அளவுக்கு எந்த இதுவும் சரியாக நீங்கள் வறுக்கும் போதும் நிறைய போட்டுறாதீங்க ஒரேடியாக. அது வந்து ஃப்ரீயாக அது குக் ஆனால் தான் உங்களுக்கு வந்து எண்ணெய் இழுக்கவே இழுக்காது. இது வந்து அந்த பொன்னிறமாக வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் வரணும். அதை வந்தோடனே எடுத்துடலாம். அதே சமயத்தில் இப்போ வெந்துருச்சா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு வேளை டவுட் இருந்துச்சுன்னா இப்போ வந்து இந்த இடத்துல அந்த பபுள்ஸ்ன்றது வந்து பாருங்கள் கம்மியாயிடுச்சு. அது கம்மியாயிடுச்சுன்னா இனிமே வந்து அதை எடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் ஒரு சைன், ஒரு சிம்பிள், அது ஒரு அறிகுறின்னு சொல்லலாம். அது அந்த டைமில் நீங்கள் எடுத்துருங்க. எடுத்தாச்சு. இப்போது அடுத்த நாளும் நம்ம போடலாம். அதே மாதிரி டீப் ஃப்ரை பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் பண்ணாமல் இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பெல் பட்டனும் அழுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ன்றது வரும். நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நீங்கள் பார்க்க முடியும். அதே போல் உங்களுக்கு ஏதாவது சஜஷன் கொடுக்கணுன்னா, என்னுடைய சேனலை இம்ப்ரூவ் பண்ணணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது முடிஞ்சிருச்சு. இப்போ நான் அந்த மாவு அப்படியே இருக்குன்றதால நான் வெங்காயத்தை நறுக்கிட்டு அதை வந்து கொஞ்சம் இதுலேயே போட்டு கலக்கிட்டு வெங்காய பஜ்ஜி ரவுண்டாக இல்லாமல் இந்த மாதிரி நான் பக்கோடி மாதிரி பண்ணிட்டேன். இதுவும் ஒரு வெங்காய பஜ்ஜி டேஸ்ட்டு தான் ஆக்சுவலாக. இதையும் நீங்கள் அப்படியே பண்ணிடலாம். 2 ஸ்நாக்காக ஆகிடும், அவ்வளோதாங்க. இந்த மாதிரி பண்ணி எடுத்துருங்க. 2 வெரைட்டியாக அப்படின்ற மாதிரி சாப்பிடுவாங்க. சரிங்களா? அவ்வளோதாங்க. இதை முடிஞ்சிடுச்சு. அடுத்த ப்ராசஸ் பார்க்கலாம்.
பஜ்ஜிங்கெல்லாம் ரெடி ஆகிடுச்சுங்க. ரெண்டு வெரைட்டியும் ரெடி ஆகிடுச்சு. ஆனால் மிளகாய் பஜ்ஜி தான் நம்ம இப்போது சில ஸ்டஃபிங் எல்லாம் போட போகிறோம். அதெல்லாம் வந்து நறுக்கின வெங்காயம், கேரட்டு, அப்புறம் கொத்தமல்லி, எலுமிச்சைப்பழம், சாட் மசாலா, வேர்க்கடலை, இது எல்லாத்தையும் தான் நம்ம அதில் ஆட் பண்ண போகிறோம். அது எப்படி எப்படியெல்லாம் பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து பஜ்ஜியை எடுத்துகிட்டு அதில் வந்து நடுவில் கீறிக்கணும். நடுவில் இந்த மாதிரி கத்தியோடு இப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா அது நடுவில் கொஞ்சம் கேப் மாதிரி நீங்களே கையை வச்சு கொஞ்சம் அப்படி பண்ணி விடுங்க. ஆனால் இது ரொம்ப சூடாக இருக்கும், அதனால் அந்த கத்திலேயே அப்படியே பண்ணி விடுங்க. இப்போது அந்த நறுக்கின வெங்காயமும் துருவின கேரட்டு அப்புறம் கொத்தமல்லி இதை அதில் ஸ்டஃபிங் பண்ணுங்க. இது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணுறீங்களோ அவ்வளோ நல்ல டேஸ்ட் வரும். ஸோ இதையும் பண்ணிவிட்டு வேர்க்கடலையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதையும் அதில் அந்த ஸ்டஃபிங்கில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போது என்னென்னா அது உள்ளே மேலேயே அப்படியே தூவ போகிறோம். ஸோ இதெல்லாம் ஸ்டஃப் பண்ணிட்ட அப்புறமா சாட் மசாலா வந்து ஒரு சிட்டிகை எடுத்துகிட்டு தூவுங்க. அதிகமாக போட்டாலும் அதுவே டேஸ்ட்டாக அந்த டேஸ்ட்டு தான் வருமே தவிர உங்களுக்கு பஜ்ஜி டேஸ்ட் இதெல்லாம் வராது. அதனால் ஒரு சிட்டிகை போட்டுட்டு வேர்க்கடலையும் 4 எடுத்து அப்படியே போட்டுட்டு எலுமிச்சை பழமும் ஒரு 2-3 ட்ராப்பு அப்படி போட்டுட்டு அப்படியே சுட சுட நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்களேன், உண்மையிலே சொல்கிறேன், எல்லாரும் லைக் பண்ணுவாங்க. சின்ன பசங்க கூட. அதாவது நம்ம மிளகா பஜ்ஜி காரம் அதெல்லாம் இருக்குது, ஆனால் காரம்னா ரொம்ப அப்படியே வாய் ரொம்ப காரமாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி கிடையாது. நல்லா சாப்பிட்லாம். இது பசங்க ரொம்ப விரும்புவாங்க. இது குளிர்காலத்துலலாம் வந்து ஏதாவது செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சட்டுன்னு நீங்கள் செஞ்சிடலாம். நீங்கள் பஜ்ஜி மாவு இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. இதெல்லாம் டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? Thanks for வாட்சிங்.